Vasu இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth, jyothika மற்றும் vadivelu உட்பட பலரும் நடித்துள்ள சூப்பர் ஹிட் படம் தான் chandramuki. இந்த படம் 800 நாட்களுக்கு மேல் ஓடி புதிய சாதனை படைத்தது. இந்த படத்தில் jyothikaவினுடைய நடிப்பு மிகவும் பேசப்பட்டது. சந்திரமுகியாக வரும் காட்சிகளில் மிரட்டி இருப்பார் jyothika. இப்போது அதனுடைய காட்சிகளை பார்த்தாலும் நமக்கு கூஸ்பம்ஸாகவே இருக்கும். இதனுடைய இரண்டாம் பாகம் வந்தது. ஆனால் அது ரசிகர்களை அவ்வளவாக கவரவில்லை. முதல் பாகத்தில் jyothika கேரக்டரில் நடிப்பதற்காக பல நடிகைகளுடைய பெயர்கள் பரிசீலிக்கப்பட்டது. ஆனால் கடைசியாக தேர்வானவர் தான் jyothika. இந்த படத்தில் முதலில் jyothika கதாபாத்திரத்தில் நடித்தவர் simran தானாம். அதாவது simran நடித்த சில காட்சிகளும் படமாக்கப்பட்டிருக்கிறது. அப்போது அவர் கர்ப்பமாக இருந்ததால் தொடர்ந்து நடிக்க முடியாமல் போனது. அதனைத் தொடர்ந்து அந்த கதாபாத்திரத்தில் ஐஸ்வர்யா ராயை கேட்டுள்ளார்கள். அவராலும் தேதி ஒதுக்க முடியவில்லை. அதனால் sadha reemaசனியும் நடிக்க வைக்க பரிசீலித்துள்ளார்கள். கடைசியாக அந்த கதாபாத்திரத்தில் நடித்ததுதான் jyothika. jyothika மிகச் சிறப்பாக அந்த படத்தில் நடித்திருப்பார். அவர் அந்த கதாபாத்திரத்தில் நடித்தது இன்று வரை பேசப்பட்டு வர காரணம் அவருடைய மிகச்சிறந்த நடிப்பு தான் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. 2005 வெளியான இந்த படத்திற்கு வித்யாசாகர் இசையமைத்திருந்தார். இது ஒரு திகில் படம். அதே நேரம் காமெடி, சென்டிமெண்ட் கலந்த மசாலாவாக வாசு கொடுத்திருந்தார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.